சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை தெய்வத்தமிழிசை செல்வர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் மெய் அடியார்களது திருவடிகளை சிரமேற்கொண்டு வணங்கி மற்றும் அடியார் பெருமக்களை வணங்கி கொண்டு, பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் நம்பி ஆரூரர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. ஏழாவது தமிழ் வேதம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. இதில் திருமுதுகுன்றம் என்ற விருத்தாச்சலத்தில் பெருமான் வந்து பன்னெண்டாயிரம் பொன் க பொன் வாங்குறாரு. பன்னெண்டாயிரம் பொண்ணை வாங்கிக்கிட்டு, சாமி இதை நான் எப்படி எடுத்துக்கிட்டு போவேன் அப்படிங்கும்போது, பக்கத்தில் இருக்கிற மணிமுத்து ஆற்றில் போடுறா, நீ திருவாரூரில் போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சுவாமி சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே அவர் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. அங்கே எடுக்கும்போது இதே பொண்ணு தானா அப்படிங்கிறத சரி பார்க்கணுங்கிறதுக்காக அதிலிருந்து கொஞ்சத்தை எடுத்து வச்சுக்கிட்டார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். எடுத்து வச்சுக்கிட்டு அங்கே போயிட்டு எடுத்து ரெண்டையும் ஒன்றா ஆக்குனாராம். அது ஒரு தனி வரலாறுங்க. அப்படி ஆற்றுல போட்டுட்டு குளத்துல தேடுறான் பாரு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழி இந்த பாட்டில் இருந்து தாங்க வந்தது. சுவாமிக்கு பன்னெண்டாயிரம் பொண்ணு, சுவாமி அன்னதானம்லாம் பண்ணணும், திருவாரூரில் தேர் வருது, நான் என்ன பண்ணுவேன், நீங்கள் தான் எனக்கு செய்யணும் சாமி அப்படின்னு சொல்லி வேண்டுறாரு. பன்னெண்டாயிரம் பொண்ணை கொடுக்குறாரு. பன்னெண்டாயிரம் பொண்ணை வாங்கிக்கிட்டு இப்போ இதை எடுத்துகிட்டு போகும்போது வழியில் ஏற்கனவே இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. திருமுருகன் பூண்டியில் கொண்டுட்டு வரும்போது பூதகணங்கள் எல்லாம் அந்த ஊரில் இருக்கிற இந்த திருடர்கள் வேடர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து இவர்கிட்ட பறிச்சிடுறாங்க. அப்புறம் சிவபூதகணங்கள் வந்து அந்த பணத்தை இவருக்கு கொடுக்குது. அது ஒரு வரலாறுங்க. அந்த மாதிரி இங்கேயும் யாராவது நம்மளுக்கிட்ட வந்து போகிற வழியில் பிடுங்கிட்டானா நம்ம என்ன பண்ணுறது, அப்புறம் அடியார்களுக்கு அன்னம் பாலிப்புக்கு லேட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கிட்டே கேட்குறாருங்க. சுவாமி இந்த பன்னெண்டாயிரத்தை நான் எடுத்துகிட்டு எப்படி போகிறது, இங்கேருந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறது, வெயிட்டாக வேறு இருக்குது, நான் தூக்கிட்டு போக முடியாது, போகிற வழியில் எவனாவது பிடுங்கிட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பக்கத்தில் இருக்கிற மணிமுத்த ஆற்றில் போடுறான்னு சொல்கிறாரு. போட்டு திருவாரூரில் போயிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது கேட்குறாங்க, பரவையார் கேட்குறாங்க, என்னங்க ச போனீங்களே திருமுதுகுன்றத்துக்கு, சிவபெருமான்கிட்ட கேட்குறீங்களே, இப்போ கேட்ட கேட்டிங்களே என்ன ஆச்சு? அடியார்களுக்கெல்லாம் வந்து வஸ்திரம் கொடுக்கணும், உன்னை அன்னம் அன்னம்பாளிப்பு பண்ணணும், என்னங்க ஆச்சு அப்படின்னு. இருக்கு, கொடுத்துருக்காரு. நான் இந்த மாதிரி அங்கே உள்ள ஆற்றுல போட்டேன், அதை வந்து சுவாமி இங்கே உள்ள திருவாரூர் குளத்தில் எடுத்துக்க சொல்லிட்டாரு, கமலாலய குளத்தில் எடுத்துக்க சொல்லிட்டாரு அப்படிங்கிறார். இந்த அம்மாவுக்கு ஒரே சிரிப்பு. என்னங்க நீங்கள் ஆற்றுல போட்டதை கொண்டுட்டு வந்து குளத்துல தேடுறேங்கிறீங்க, எப்படிங்க கிடைக்கும் அப்படின்னு. கிடைக்கும், வா எடுத்து தரேன் அப்படின்னு கொண்டு வந்து பறவையாரை கொண்டு வந்து அந்த கரை மேலே நிற்க வச்சுக்கிட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த க கமலாலய குளத்தில் மணிமுத்த ஆற்றுல போட்டதை இந்த கமலாலய குளத்தில் வந்து எடுக்க போகிறாங்களான்னு ஊரே கூடி சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குதுங்க. அப்போ பாட்டு பாடி சுவாமி வந்து உள்ளே இறங்கி தேடுறாரு. பெருமானே, நீங்கள் சொன்னபடி தான் நான் கேட்டேன், அங்கே போட்டதை எனக்கு கொடுங்க. இது வரலாறு. ஸோ இந்த அதில் இந்த பதிகம் அப்போ திருவாரூரில் வந்து திருமுதுகுன்றவாணரை நினைத்து பாடிய பாடல். அப்போ ஒன்பதாவது பாட்டு வரும்பொழுது ஏத்தாது இருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. சுவாமி, உன்னை ஒரு நாளும் நான் மறந்தது இல்லையே, எதுக்கு இந்த மாதிரி என்னை வந்து இப்படி பாடுற? நீ பாட்டு பாடினா தான் தருவேங்கிறதுக்காக தான்டா வெயிட் பண்ணேன், நீ பாடிட்டியா இந்தா அப்படின்னு கொடுத்தாராம். அப்போ இந்த தமிழ் வேதங்களை பாடுறதுனால சிவபெருமான் நமக்கு பொன்னையும் கொடுப்பார் இல்லையா? அப்படி இந்த பாட்டில் மூணாவது பாட்டு அதில் என்ன சொல்கிறாரு? இதனுடைய ராகம் வந்து நட்டராகம், ராகம் வந்து பந்துவராளி, பண் வந்து நட்டராகம், ராகம் பந்துவராளி, தாளம் ரூபகம் வருங்க. இந்த பாடல் வந்து நமக்கு என்ன, மூன்றாவது பாடலை சிந்திக்க போகிறோம், இது நமக்கு என்ன செய்தியை சொல்லுது, என்ன வரலாறு சொல்லுதுன்னா, சிவபெருமானை வந்து பக்தா பக்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனேங்கிறார். சிவபெரும் பற்றற்றார் சேர் பழம்பதியைன்னு அவர் சொல்கிறாரு, இவர் வந்து பத்தா அப்படிங்கிறாரே சிவபெருமான. என்ன நாவுக்கரசரோ பற்றற்றார் அப்படிங்கிறாரு, இவர் பத்தா அப்படிங்கிறாரு. அப்போ என்ன பத்தான்னா பற்று உள்ளவனேன்னு அர்த்தம். அப்போ சிவபெருமானுக்கு என்ன பற்று? அவருக்கு எந்த பற்றுக்கோடும் இல்லை, ஒரே ஒரு பற்று இருக்கு. என்ன பற்று தெரியுங்களா? பக்தர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்கின்ற பற்றுங்க இல்லையா? அவருக்கு என்ன பற்றுன்னா நம்மளை வணங்குறவங்கள நம்ம வந்து அவங்களுக்கு அருள் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பற்று தான். அதை தான் இந்த பாட்டில் சொல்கிறாருங்க, வேற ஒன்றும் இல்லை. அதனால் யார் போய் வழிபட்டாலும் பெருமான் வந்து பக்தர்களுக்கு அருள் செய்கின்றவன். அங்கே வந்து பேதமையெல்லாம் கிடையாதுங்க. இவருக்கு தான் அருள் கொடுப்பேன், அவர்களுக்கு தான் அருள் கொடுப்பேன். இந்த பாட்டில் அந்த வரலாறு நமக்கு பதிவு செய்கிறாருங்க. இந்த பாடலை தெரிந்த அருளை படிச்சுட்டு அதுக்கடுத்து ஒரு சின்ன உண்மை சம்பவம் ஒன்று உங்களோடு பகிர வேண்டியது. அடியார் பெருமக்கள் இதெல்லாம் கேட்டு மன தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக ஒரு சின்ன எனது வாழ்க்கையில் நடந்த எங்கள் வீட்டு அம்மையாருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோடு நான் பதிவு செய்யப் போகிறேன். திருச்சிற்றம்பலம். பக்தா பக்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே மைத்தாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. ஏ திருச்சிற்றம்பலம். பக்தா பற்று உள்ளவனே. எதுல பற்று? பக்தர்களுக்கு அருள் செய்வதில் பற்று. அப்படி பக்தர்களுக்கு அருள் செய்வதனால அவன் பரம்பரன், உயர்ந்த பொருள். பக்தர்களுக்கு அருள் செய்வதனால் அவன் உயர்ந்த பொருளாக கருதப்படுகின்றான். அவன் யார்? முத்து போன்றவன், மூன்று கண்களை உடையவன். முதுகுன்றம் என்ற தலத்திலே அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற விருத்தகிரீஸ்வரர், பழமையான பழமலை நாதன். அவர்கிட்ட சொல்றாரு, சுவாமி, மைத்தாரும் தடங்கன், மை பூசப்பட்ட இந்த அழகிய கண்களை உடைய பறவையால் வந்து வாடக்கூடாது சாமி. அவன் ரொம்ப வருத்தப்படுறான் அந்த காசு இல்லைன்னு. மை தீட்டப்பட்டு அழகு நிறைந்த பெரிய கண்களை உடைய பறவை என்னும் பெயருள் உள்ளவ இவள் பொருள் முட்டுப்பாட்டினால், இந்த பொருள் எனக்கு கிடைக்காததுனால இது கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறா சாமி. அவளுடைய வருத்தத்தை தீர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை இல்லையா? அந்த அவருடைய வருத்தத்தை போக்குங்க சாமி. அடியேனது எனக்கு இப்போ துன்பமாக இருக்குது, அடியேனது துன்பம் கெடுமாறு இந்த செம்பொன்னை தந்தருளுங்க, எனக்கு வேற ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் கஷ்டம் போகணும்னா எனக்கு இந்த பொண்ணை கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து நமக்கு சுவாமி கிட்ட கேட்குற மாதிரி இந்த பாடல் அமைந்ததுங்க. ஐயா, இந்த பாட்டில் பெருமானுக்கு என்னன்னா பக்தர்களுக்கு அருள் செய்யறதுல அவனுக்கு பற்று. இதே மாதிரி தன்னுடைய முதல் பதிகத்தில் சொல்லுவார் சுவாமி, பித்தா பிறைசூடிங்கிற அந்த பதிகத்தில் சொல்லுவார், தொழுவாரவர் துயராயின தீர்தல் உனதொழிலே. யாரெல்லாம் சிவபெருமானை தொழுகிறார்களோ, தொழுதல்னா வழிபாடு செய்தல், கும்பிடுதல், வழிபா சிவாலயங்களுக்கு செல்லுதல், அப்படி யாரெல்லாம் உன்னை தொழுகிறார்களோ பெருமானே, அவர்களுக்கு அவர்களுக்கு வருகின்ற துயர், துயர்னா துன்பம், அந்த துன்பத்தை போக்கக்கூடிய இறைவன் சிவபெருமான். எல்லாரும் வந்து ஏத்துகின்ற சிவ சிவன் கோள் கோயில் இது. பெருமான் வந்து யாருக்கு இவங்களுக்கு தான் கொடுப்பேன், அந்த ஜாதிக்காரங்களுக்கு தான் கொடுப்பேன், இந்த ஜாதிக்காரங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு பேதம் இல்லாத பெருமான் நம்மளுடைய பெருமான்ங்க. கடந்த சில ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி எங்களுடைய மனைவி, அதாவது என்னுடைய மனைவி அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் தாமரைப்பூண்டி கிராமம் சிவன் கோயில். ஏகப்பட்ட கல்யாணங்கள் நடக்குது. அப்படி என்னுடைய தம்பிக்கெல்லாம் நான் அங்கே தான் கல்யாணம் பண்ணேன். என்னுடைய இன்னொரு தம்பிக்கும் அங்கே தான் கல்யாணம் நடந்தது. இப்படி அந்த கோயிலுக்கு கல்யாணம் பண்ணுறவங்க அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க எல்லாம் அங்கே தான் கல்யாணம் பண்ணுவாங்க. முதல்ல அடியேன் ஒரு கருத்தை உங்களோடு பதிவு செய்கிறேன். அடியாருக்கு அடியேன் சிவபாலா முதல்ல ஒரு நந்தனார் இனத்தைச் சேர்ந்தவன், ஆதி திராவிடன், பறையன். ஐயா, தேவாரத்தை படிக்கிறதுக்கு ஜாதியோ மதமோ எதுவுமே தேவையில்லை. அன்பு ஒன்று தான். அன்பே சிவமாக இருக்கின்ற கடவுளுக்கு அன்பு தான் முக்கியம். அன்பே சிவமாக அமர்ந்தாரே சிவபெருமான். அன்பு கருணை செய்கிறது, அவருடைய கருணை தான் அன்பு. இப்படி என்னுடைய மனைவியார் அந்த கோயிலுக்கு போய் ஒரு பிரதோஷ வழிபாட்டுக்கு எப்பவும் போகிறது வழக்கம். ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி அந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு போயிருக்காங்க. பொருள், பால், வில்வ இலை எல்லாத்தையுமே வாங்கிட்டு போய் வச்சுருக்காங்க. எல்லாமே தட்டில் கொண்டு போய் முன்னாடி வச்சுருவாங்க. அதில் இருக்கிறத எடுத்து சாமிக்கு போடுவாங்க. அபிஷேகம்லாம் முடிஞ்ச பிறகு அலங்காரம் பண்ணும்பொழுது. அப்போ அங்கே இருந்த பக்கத்தில் இருந்தவங்க எல்லாமே ஒரு ஐம்பது அறுபது பேர் நின்றுருக்காங்க. அடியேன் அதே கோயிலில் உட்காந்து சொற்பொழிவு பண்ணியிருக்கேன். அதே கோயிலில் போயிட்டு எத்தனையோ முறை தேவாரம் பாடியிருக்கேன். அந்த கோயில் வளர்ச்சிக்காக எத்தனையோ முறை விண்ணப்பம் வச்சுருக்கேன். இன்னமும் அந்த கோயிலை வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் நம்ம பக்கத்தூரில் இருக்கிற கோயிலில் திருமுறையெல்லாம் எல்லாருக்கும் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி அடியேன் வந்து உலக சிவனடியார் திருக்கூட்டத்தில் அரியலூர் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் துணை ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கிறேன். இப்படி போயிட்டு வச்சிருக்கும் பொழுது அந்த அர்ச்சகர் என்ன பண்ணியிருக்காரு, கூப்பிட்டு எங்கள் வீட்டுக்கார அம்மாவை கூப்பிட்டு, எம்மா இங்கே வாங்க, இந்த தட்டில் உள்ள அந்த பூவெல்லாம் எடுங்க, சாமிக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. இதில் எங்கள் குறிச்சிக்குளம் கிராமம்ங்க, இந்த குறிச்சிக்குளம் கிராமத்திலே ஒருத்தவங்க படையாட்சி, அவங்க படையாட்சி இனத்தை சேர்ந்தவங்க, கொஞ்சம் வசதியானவங்க, கல் பட்டறை அடிச்சிருக்காங்க, ஒரு கம்பெனி மாதிரி வச்சு நடத்துகிறாங்க, ரைஸ் மில் வச்சுருக்கிறாங்க, கொஞ்சம் வசதியானவங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவன் அந்த அர்ச்சகர் வந்து குருக்கள் வந்து இதை இவங்களை கூப்பிட்டு எல்லா வேலையும் சொல்லியிருக்காரு. இந்த பூவெல்லாம் எடுங்க, அதெல்லாம் எடுத்து வைங்க, சாமிக்கு வைக்கணும், எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வைங்கம்மா, அதை அந்த சந்தனத்தை கொஞ்சம் கர கரைங்கம்மான்னு சொல்லியிருக்காங்க. இவங்க போய் சந்தனத்தை கரைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த படையாட்சி சனங்க வந்து நிற்கும்போது அவரை குருக்களை கூப்பிட்டு, ஐயா சாமியை குருக்களை, உங்களுக்கு யாரை கூப்பிடணும்னே தெரியாதா, அவங்கள போய் கூப்பிடுறீங்க, அவங்க குறிச்சிக்குளம் காலனியை சேர்ந்தவங்க, அவங்கள கூப்பிட்டு முக்கியத்துவம், உங்களுக்கு யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், யாருக்கு என்ன பண்ணணுங்கிறதே உங்களுக்கு தெரியாது அப்படின்னு அவரை டைரெக்டாக கூப்பிட்டு கேட்க, அவரு என்ன சொன்னார், இந்த குருக்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் மெஜாரிட்டியாக அவங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாமே இருந்ததுனால அவங்க குறிச்சிக்குளம் தெருவை சேர்ந்தவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அவங்க காலனின்னு எனக்கு தெரியாதுன்னு இவர் உடனே பதில் சொல்ல, இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டதை பார்த்த உடனே இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. வரணும் தானே. அப்போ இவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க, சாமி வந்து கோயிலுக்குள்ளே வந்து தயவு செஞ்சு ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்காதீங்க, எல்லாருடைய துன்பத்தை போக்குறதுக்காகத்தான் நம்ம கோயிலுக்கு வரோம். இங்கேயும் வந்து நீங்கள் மற்றவங்க மனசை புண்படுற மாதிரி ஜாதியை பற்றி பேசி மதத்தை பற்றி பேசி எதுக்கு இந்த மாதிரிலாம் துன்பப்படுத்துறீங்க? வந்தோமா சாமியை கும்பிட்டோமா, நமக்கு உள்ள வேதனையை சொன்னோமா, நம்ம வேதனையை தீர்த்துக்கிட்டு போனோமான்னு இல்லாமல் காலனியை சேர்ந்தவங்க ப ப பரசனங்க அப்படின்னு உடனே இதெல்லாம் இப்படி கொஞ்சம் அறிவுபூர்வமாக அவங்க பேசுனதுனால உடனே ஒரு நாலஞ்சு பெண்களெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னதான் பட்டு புடவை கட்டினாலும் நகையை போட்டாலும் பறச்சி வந்து பட பறச்சி வந்து பறச்சி தான், படாச்சியெல்லாம் மாற முடியாது, பசு பசு தான், புலி புலி தான் அப்படின்னு ரொம்ப கேவலமான வார்த்தைகள்லாம் கோயிலில் பிரதோஷ காலங்களில் சாமி கும்பிட வந்த இடத்துல இந்த மாதிரியெல்லாம் ஒரு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு ரொம்ப பேசுனதுனால அவங்க சாமியே கும்பிடாம அதுவும் அபிஷேகத்தை மட்டும் பார்த்துட்டு அலங்காரத்தை பார்க்காம வே மத மனவேதனையில் விழுந்து கும்பிட்டுட்டு என்கிட்ட சொன்னாங்க, இப்படிலாம் ஜனங்க வந்து அறிவு கட்டத்தனமாக இருக்கிறாங்க, கோயிலில் வந்தும் ஜாதி மதத்தை பற்றி பேசி என்னை துன்பப்படுத்துகிறாங்க, நம்மளுடைய துன்பத்தை போக்கக்கூடிய பெருமான்ட்ட வந்து நம்ம துன்பத்தை சொல்கிறோம், இங்கேயே துன்பத்தை வந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல புத்தியை கொடுறா சிவனே அப்படின்னு விழுந்து கும்பிட்டு என்னோட கண்ணீரோட நான் அந்த கோயிலை விட்டு வெளியே வந்தேன். அதுக்கு பிறகு அந்த கோயிலுக்கு போகணும்னு எனக்கு தோணலை அப்படின்னு என்கிட்ட வருத்தத்தை தெரியப்படுத்துனாங்க. அடியார் பெருமக்களை, இதை ஏன் நான் உங்களோட பகிர்றேன்னா, பன்னிரு திருமுறை சைவ சமயம் வந்து ஜாதி மதம் இல்லாதது, யார் வேணாலும் கும்பிடலாம். சைவ சமயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜாதி கிடையாது. சிவபெருமான் எந்த ஜாதின்னு யாருக்கு தெரியும்? பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெருமான், அவனுக்கு ஆயிரம் பேர் இருக்கு, ஆயிரம் உருவம் இருக்கு. வேண்டுவார் வேண்டுகின்ற வடிவத்தில் வருவான், வேண்டுவார் வேண்டுகின்ற சொல்லி கூப்பிடுற அந்த பேர்ல வருவான். நாவுக்கரசர் நிறைய இடத்துல சொல்றாரு, நாத்திகம் பல பேசும் சழக்கர்கால் குலமும் கோத்திரமும் கொண்டு என் செய்யீர். உங்களுடைய ஜாதியும் உங்களுடைய குலமும் கோத்திரத்தையும் வச்சு நீங்க என்னடா செய்ய போறீங்க? பாத்திரம் சிவம் என்று எண்ணுதியேல். எல்லா எல்லா உயிர்களிலும் ஈசன் கலந்திருக்கிறான், அவனே மூலப்பொருள், அவனே நம்மளை எல்லாம் படைச்சிருக்கான்னு நீங்க அதை நினைக்காம இப்படி வாழ்ந்தீங்கன்னா பாத்திரம் சிவம் என்று எண்ணுதியேல். நீங்க அதை கூட நினைக்காம நீங்க எத்தனை தான் நீங்க வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு இறைவன் அருள் கொடுக்க மாட்டாரா? சாதி குலம் என்னும் சூழலில் அகப்பட்டு, அது ஒரு சுழற்சிங்க. அதனால அடியார் பெருமக்களே, சிவபெருமானுக்கு ஆளாயிட்டோம் அப்படின்னா இந்த அறியாமை அப்படிங்கிறது நம்மக்கிட்ட போகணும். ஜாதியோ மதமோ எதையுமே பார்க்கக்கூடாது. இறைவன் முன் நாம் எல்லாம் ஒரு ஆன்மாக்கள். நம்ம இறந்து போயிட்டோம்னா இந்த உடல் வேறங்க, நம்மளுடைய ஒரு ஒளி மட்டும்தான் கைலாசத்துக்கு போகும். ஒரு ஒளி, ஒரு சின்ன ஒரு நட்சத்திரம் கீழே இருந்து படுத்து வானத்தில் பார்த்தோம்னா ஒரு நட்சத்திரம் இருந்தால் அந்த நட்சத்திரத்தில் ஒரு துளி தான் நம்ம மேலே போகும். இதில் ஏன் ஜாதி, ஏன் பிறர் மனசை துன்படுத்தணும்?
இது எவ்வளோ பெரிய அறியாமை இந்த ஜனங்கள்கிட்ட மண்டிட்டு கிடக்குது பார்த்தீங்களா? அர்ச்சகருக்கே இறைவன் வந்து என்னத்தை சொல்கிறது, கண்ணப்பருக்கு கண்ணப்பருடைய வரலாறு இந்த கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியல, நந்தனாருடைய வரலாறு தெரியல, திருக்குறிப்பு தொண்டர் வரலாறு தெரியல, பெரிய புராணமே தெரியல. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, பிரதோஷத்துக்கு பிரதோஷத்தம் போய் அங்கே போய் நின்று பூவு பழம் தட்டு இதெல்லாம் கொண்டுட்டு போய் வச்சுட்டு ஓரமாக நின்றுட்டு திருநீரை வாங்கி பூசிட்டா நம்மளுடைய துன்பம் போகும், நமக்கு கஷ்டம் வராதுன்னு நினைக்கிறாங்க. எப்போ பிறர் மனம் துன்படாத வண்ணம் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துகின்ற குணம் உங்களுக்கு வருதோ அப்போ தான் ஈசனுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். கோயிலில் போயும் இவங்க தீண்டத்தகாதவங்க, இவங்க உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்கன்னு பாகுபாட்டோடு நினச்சிக்கிட்டு நின்னா பெருமான் உனக்கு அந்த இறை சிந்தனையில் இருந்தால் தான், கோயிலில் இருக்கும் பொழுது இறை சிந்தனை இருந்தால் தான் உங்களுக்கு அருள், இல்லைன்னா உங்களுக்கு துன்பம் கண்டிப்பாக வரும். இது அடியனுடைய இதில் சொல்கிறேன், நான் எனக்குடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இப்படி சொல்லிக்கிட்டே போவேன், நிறைய சொல்லுவேன். அதனால் அடியார் பெருமக்களே, அடியார் என்ற ஒரு கோட்டுக்குள்ளே வந்துட்டா அவங்க ஜாதி மதம் எதையுமே பார்க்காம இறைவன் மீது அன்பு இருக்கிறதா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. ஆண்டவனுக்கு மிகுந்த உகந்தது அன்பு ஒன்றே தான். பெரிய புராணத்தை படிங்க, பெரிய புராணத்தை படிச்சிங்கன்னா தெரியும். இப்படி நான் சொல்லிக்கிட்டே போவேன். நன்மையும் தீமையும் பிறர் தர வராது, நமக்கு தீமையை நாமே ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இதனால் அடியார் பெருமக்களுக்கு அடியனுடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னா, முன்னை நீ புரி நல்வினை பயனடைங்கிறாரு. நாமெல்லாம் முன்னாடி ஜென்மங்களில் ஏதோ இந்த சிவபெருமானுக்கு ஒரு தொண்டு செஞ்சிருக்கிறோம். அந்த தொண்டு செஞ்ச அந்த நன்மையின் காரணமாக இப்பொழுது திருவாசகத்தையும் தேவாரத்தையும் சிவாலய வழிபாட்டையும் நம்ம நினைக்கிறோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் நினைச்சா தாங்க அந்த கோயிலுக்குள்ளேயே வர முடியும். அப்ப சிவன் கோயிலில் வந்திருக்கவங்க எல்லாமே இறைவனால ஈர்க்கப்பட்டவர்கள், அவன் அருள் ஈர்க்கப்பட்டவர்கள். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருள் உள்ளவங்க தான். இப்ப அருள் உள்ளவன் வந்து சிவன் கோயிலில் இருக்கும்போது அவங்ககிட்ட நீ என்ன ஜாதி என்ன மதம் அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து எந்த வகையிலையும் பொருத்தம் இல்லாதது. அது வந்து ஒரு கீழான செயல். அதனால அடியார்கள் சிவன் கோயிலுக்கு வராங்கன்னா அவர்கள் பக்தர்கள், அவர்கள் துன்பத்தை போக்கக்கூடிய இடம் ஆலயம் அப்படின்னு தான். அங்கேயே துன்பத்தை தயவு செஞ்சு யாருமே அங்கே உற்பத்தி பண்ணாதீங்க, உங்களுக்கு ஆண்டவனுடைய அருள் கிடைக்காது. அதனால அடியார்கள் என்ற ஒரு கோட்டுக்குள் நாம் எல்லாம் இருந்து இறைவனை வழிபட்டு நாம் எல்லாம் அன்பே சிவமாக இருக்கின்ற கடவுளுக்கு அன்பு செய்து அவனுக்கு ஆட்பட்டு துன்பமில்லாத பெருவாழ்வு வேண்டுமானால் நாம் இறைவனுக்கு அன்பை மட்டுமே காணிக்கையாக செலுத்தி வாடிய பயிரை கண்டபொழுதெல்லாம் வாடினேன்னு வள்ளல் வள்ளலார் சுவாமிகள் சொல்லுவாங்க. ஒரு சாதாரண பயிர் வாடினாலே அவர் ரொம்ப அவர் மனசு வாடுது. அப்போ உயிருள்ள மனிதர்களுடைய மனம் வாடும் பொழுது அவருக்கு மனசு எப்படி இருக்கும்? அவருக்கு அதுதான் ஜீவகாருண்யம். காருண்யம்னா இறங்கு இறங்குதல். எல்லா உயிர்களுக்கும் நம்ம வந்து இரக்கம் காட்ட வேண்டும். இறைவனிடத்தில் போகும்போது பணிவு வேண்டும், நாவடக்கம் வேண்டும். இதெல்லாம் இருந்தால் தான் ஈசனுடைய அருளை பெறலாம். ஈசன் எல்லார் உயிருக்குள்ளேயும் இருக்கிறார் அப்படிங்கிறார் மாணிக்க வாசகர். எவ்வுரு எவ்வுயிருக்கும் இயல்பானான் சாழலோ அப்படிங்கிறார் திருச்சாழலில், திருவாசகத்தில். திருவாசகம் முற்றோதல் பண்ணிட்டேன், எனக்கு தான் ஈசன் அருள் கிடைக்கும். நான் தினந்தோறும் சிவ பூஜை பண்ணுறேன், எனக்கு தான் ஈசன் அருள் கிடைக்கும். நான் தினந்தோறும் மு திருவாசக முற்றோதல் பண்ணுறேன், நான் தொண்டு செய்கிறேன், நான் சாமிக்கு தினந்தோறும் பூ கட்டி போடுறேன். இல்லைங்க, ஆண்டவனுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது, ஆண்டவன் எதிர்பார்க்கப்படுகிறது அன்பு ஒன்றே, அன்பு ஒன்றே. யார் மனசையும் துன்படுத்தக்கூடாது இல்லையா? பிறருடைய துன்பத்தை கண்டு நாம் வருந்த வேண்டும். இப்படிலாம் நம்ம வாழ்ந்தாதான் இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும், அடியார் பெருமக்களுக்கு அன்னம்பாளிப்பு பண்ணணும். இதெல்லாம் செஞ்சாதான் ஆண்டவனுடைய அருள் கிடைக்கும். அவனே அடியார் வேடம் கொண்டு தான் இருக்கிறான் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானை நாமெல்லாம் வாழ்விலே வணங்கி நாளும் வழிபாடு செய்து யார் மனதையும் புண்படுத்தாமல் ஈசனுக்கு அன்பு செய்து வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.